ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உங்களுடைய வேண்டுதலை நம்ம ஸ்ரீ Saibaba சர்வசக்தி தியான பீடம் நம்முடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்கள் அனுப்பலாம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, கலக்கம் ஏன், குழப்பம் ஏன்? உன் சாயப்பா நான் இருக்கிறேன் அல்லவா? பயப்படாதே. விதியும் சதியும் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் உன் சாய்தேவா நான் உன்னோடு இருந்து உன்னை கைவிடாமல் பாதுகாப்பேன். என் செல்லமே, என் அன்பு பிள்ளையான உன்னிடம் நான் முன்பே கூறியிருந்தேன், காலதாமதம் ஆகும் என்றாலும் நம்பிக்கையோடு காத்திருந்தால் நீ நினைத்தது உன்னிடத்தில் கிடைக்கும் என்று. என் செல்லமே, நீ இப்போது தளர்ந்து போகாமல் முயற்சித்தால் நீ நினைத்த ஒன்றை இந்த வாழ்நாளில் அடையத்தான் செய்வாய். என் தங்கமே, நம்பிக்கையை கைவிடாதே. உன் வாழ்வின் ரகசியம் அனைத்தும் அறிந்தவன் உன் சாயப்பா நானே ஆவேன். உன் அத்தனை முயற்சியையும் நான் அறிவேன். உன் வாழ்வை உயர்த்துவேன். இழந்தது மீண்டும் கிடைக்கும். என் தங்கமே, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? அப்படியானால் என்னை முழுமையாக நம்பு. என்றும் உன் தந்தை உனக்கு துணையாக இருந்து உனக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பேன். என் தங்கமே, உனக்கு உதவிக்கு யாருமில்லை என்று நினைத்து நீ மனமுடைந்து நிர்கதியாக நின்றபோது உன் கரங்களை இறுக பற்றியவன் நான் தான். தனியாக இருப்பதாய் எண்ணி வருந்தாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் அப்பா உன்னை கைவிட மாட்டேன். நிழலாக உன்னுடனே இருப்பேன். என் தங்கமே, லட்சம் பேர் உன்னை சொல்லால் தாழ்த்தி மகிழலாம். அதை கண்டு அஞ்சாதே. என் தங்கமே, ஒருவனால் கூட உன்னை செயலால் வீழ்த்த முடியாது. உன்னை துயரங்களிலிருந்து விரைவில் விடுவிப்பேன். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் நடைபெறும். என் அன்பு குழந்தையே, எனது ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் பரிபூரணமாக இருக்கும். ஓம் ஜெய்.